ஒரு பெரிய காட்டில் சிங்கம் வாழ்ந்தது.
அது காட்டின் அரசனானால் அதன் மனசு கொடுமையல்ல, கருணை நிறைந்தது. ஒரு நாள் அதற்கு கடும் பசி. 3 நாளாக ஒரு வேட்டையும் இல்லை. அப்போது திடீரென ஒரு மானைக் கண்டது சிங்கம். மானைப் பின் தொடர்ந்து ஓடுகிறது. மான் பயந்து போய் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் திடீரென்று ஒரு பள்ளத்தில் விழுந்து காயமடைகிறது. சிங்கம் அருகே வந்து தன் கொம்புகளை தயாராக்குகிறது. அந்த நேரத்தில் மான் கண்களில் கண்ணீர். அதை பார்த்த சிங்கம் மெதுவாக மானின் காயத்தை நக்கி தண்ணீர் தேடிப் போய்க் கொண்டது. மான் அதிசயமாக பார்த்தது. கொல்லாமல் காப்பாத்துகிறாயா? சிங்கம் மெதுவாகச் சொன்னது, பசியை விட கருணை பெரிது. சில நாட்கள் கழித்து அதே காட்டில் சிங்கத்தை வேட்டைக்காரர்கள் வலை போட்டு பிடிக்கிறார்கள். அது வலியுடன் அலறுகிறது.
அந்த சத்தம் கேட்ட மான் தன் கொம்புகளால் வலை கிழித்து சிங்கத்தை விடுவிக்கிறது. சிங்கம் அதிர்ச்சியுடன், நீ என் உயிரை காப்பாத்திட்டே. அதற்கு மான், நீ எனக்குத் தந்த உயிருக்கு பதில் நான் செய்த உதவி. நாம் செய்த நல்லது பிற்காலத்தில் நமக்கு நன்மையாக வந்து சேரும்.